நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா tnpsc குரூப் ஃபோர் இருக்குதோ அதே மாதிரி வந்து எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து பிளஸ் டூ முடிச்சவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வேலை இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒன்னு ரெண்டு காலி பணியில நண்பர்களே, மூவாயிரத்தி நூத்தி பத்தொன்பது காலி பணியிடங்கள் ஒரு குட் நியூஸோட வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் tnpsc விட கம்பேர் பண்றதை விட அதுல இருந்து உங்களுக்கு ஐந்து மடங்கு அதிகமாவே இருக்கும். ஸோ அதோட ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இதோடைய முழு வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். tnpsc குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கீங்களா நண்பர்களே? ஸோ உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷன் தான் இது. இந்த நோட்டிபிகேஷன் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ல இருந்து டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்றவாறு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விண்டோவா இருக்கீங்க, ஒரு லேடிஸ் இருக்கீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ஏழு முதல் இருபத்தி நாலு ஏழு வரைக்கும் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து tier one, tier two computer based test வந்து வைக்க போறாங்க. இந்த computer based test tier one வந்து பாத்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் டூ வந்து பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மாசம் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டோல் ஃப்ரீ நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க டேரக்டா வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா lower division clerk and junior secretary assistant, இது ரெண்டு போஸ்டிங் லெவல் டூக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் ஸ்டார்டிங் வந்து பத்தொன்பதாயிரத்தி அறுநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு வரை வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஃபோருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாதம் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நூறு சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இது லெவல் ஃபைவ் இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு முதல் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு வரை சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து லெவல் ஃபோருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரை சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. W W W dot S S C dot G O V dot in உள்ள போனீங்கன்னா கேண்டிடேட் கார்னருக்குள்ள போயிட்டு டென்டேட்டிவ் வேகன்சிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி state wise, zone wise vacancies list வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தொரு காலி பணியிடங்கள் உங்களுக்கு பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ரிசர்வேஷன் கேட்டகரினா வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே. எஸ்சியா இருந்தாலும் சரி, எஸ்டி இருந்தாலும் சரி, ஓபிசி இருந்தாலும் சரி, எக்கனாமிக் வீக் பர்சன் இருந்தாலும் சரி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தாலும் சரி, உடல் ஊனமுற்ற இருந்தாலும் சரி, நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுதான் வந்து ரிசர்வேஷன் கேட்டகரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மூன்று பணிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து யாராவது வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தகுதி. தகுதியில முதல் அடிப்படை வந்து பாத்தீங்கன்னா நேஷனாலிட்டி. இந்த நேஷனாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியன் நேபாளா இருக்கணும், டெபிட்டன் பூட்டான் டெபிட்டானா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஆரிஜின் ரிலேட்டட்ல இருக்கக்கூடியவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருக்கவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்க கேட்கறீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிங்கன்னா ஐந்து வருடம், ஓபிசி இருந்தீங்கன்னா மூன்று வருடம், உடல் ஊனமுற்ற you are கேட்டீங்கன்னா பத்து வருடம், உடல் ஊனமுற்ற ஓபிசி இருந்தீங்கன்னா பதிமூணு வருடம், உடல் ஊனமுற்ற எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா பதினைந்து வருடம், எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்க அப்படின்னா மூன்று வருடம், டிஃபென்ஸ் பெர்சன் டிசபிலிட்டா இருந்தீங்கன்னா உடல் ஊனமுற்ற மூன்று வருடம். அதுல வந்து பாத்தீங்கன்னா S C S T you are category central civilian employee widows divorced, so அதுல எஸ்சி எஸ்டி ஓபிசி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா உங்களுக்கு வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இப்பவே நீங்க அப்ளை பண்ணலாம். ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் வாங்காதவங்க வாங்கி வச்சுக்கோங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிபிகேட் வாங்காதவங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒன் இயர் தான் வந்து வேலிடிட்டி. ஸோ அதுக்கான டாக்குமெண்ட் டீடைல்ஸ் அதுல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை நம்ம அடுத்து வந்து எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்ளை பண்ற டீடைல்ஸ் வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருந்தாலும் சரி, நீங்க மொபைல் ஃபோன் மூலியமா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சவுத் ரீஜன் தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரீஜனல் டைரக்டர் ஆஃபீஸும் வந்து இருக்குது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்ல போனா நமது தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் இந்த லொகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சென்டரா சூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டுமொத்தமாக எட்டு மாவட்டங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதை எதை பேஸ் பண்ணி உங்களை வந்து செலெக்ஷன் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா computer based test tier one and tier two இதை பேஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டயர் ஒன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து ஐம்பதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஐம்பது மார்க் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க், குவான்டிட்டி ஆப்டிடியூடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ஐம்பது மார்க், ஜென்ரல் அவேர்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஐம்பது மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் பாசிங் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதையும் வந்து நினைச்சிருக்காங்க. அவங்களுக்கு கேஷ் வழியாம் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபது மினிட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டயர் டூ எக்ஸாமினேஷன். இது வந்து பாத்தீங்கன்னா செக்ஷன் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. செக்ஷன் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் அறுபது கொஸ்டினுக்கு நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்து வைக்க போறாங்க, ஒன் ஹவர் வைக்கிறாங்க. செக்ஷன் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் அறுபது மார்க்குக்கு வந்து நூத்தி ஐம்பது மேக்ஸிமம் மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து செக்ஷன் த்ரீ அண்ட் ஃபோர் வந்து தனித்தனியா வந்து பார்ட் பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேவையான சிலபஸ் டீட்டெயில்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க. இப்பவே நீங்க வந்து இதை எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன செட் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து நீங்க எடுத்து வச்சுக்கணும், ஸோ அது என்ன சைஸ்ல வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருந்தால் தான் நீங்க ஈஸியா அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் நண்பர்களே, இந்த டயர் ஒன் டயர் டூன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அதுல கேஸ்ட் வாரியாக வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் மார்க்குன்னு பாத்தீங்கன்னா you are கேட்டகரியில வந்து முப்பது percentage minimum passing mark, O B C economic weak person இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆல் அதர் கேட்டகரிக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து டயர் ஒன்னுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல ஷார்ட் லிஸ்டட் ஆகுறவங்களுக்கு தான் வந்து டயர் டூக்கு வந்து எலிஜிபிள் கேட்டகரிக்குள்ள போவீங்க. ஸோ இந்த இரண்டு எக்ஸாமினேஷன் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கப்புறம் டைப் ரைட்டிங் டெஸ்ட் வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து வைக்கிறாங்க. ஸோ லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங் வந்து வைப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு அதோட ஸ்டெப் பை ஸ்டெப்பு எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது அப்ளை பண்ற link, official notification link, official website link எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, அதுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆட் டு கார்டில் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான மெட்டீரியல் வந்து நாங்க வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V W N Naveen eight one double two double four at Gmail dot com இந்த mail description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க மெயில் அனுப்பி உங்களோட கொரிஸ் கிடைக்கலாம். ரெஸ்யூம் ப்ரிப்பேர் பண்ண நினைச்சீங்கனாலும் சரி எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான சார்ஜஸும் வந்து அப்ளை பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.